வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அருமையான இரண்டு மாடுகள் ஷார்ட் வீடியோவிலையும் அதை பற்றி போட்டிருக்கிறேன். அதை விட தகவல்கள் இந்த பெரிய வீடியோவிலையும் போடுறேன். என்ன விஷயம் என்னங்கிறத பார்க்கலாம். ஏன்னா நம்மளுக்கு கொடுக்குற வியாபாரி எதுவும் சொல்லி கொடுக்கலினாலும் பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லி கொடுத்துருவேன். மாடு கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடு ரெண்டு மாடு விற்பனைங்க. ஷார்ட் வீடியோவில் இப்போ தான் போட்டிருக்கிறேன். இது எப்படிங்கன்னா கறவையெல்லாம் நல்லா வரும். மாடே வந்து ஒரு மேப்பு சூதான எதுவுமே இல்லாத இடத்துல இருந்து அந்த காரி சட்டை மாடு. ஆனால் கறவை பார்த்தீங்கன்னா நல்லா கறவை கறந்து ஓடும். மாடு ஒரு நாள் பால்லையே நம்மளுக்கு தெரியும் எப்படி இது கூடுமா என்னென்னு. சர்வசாதாரணமாக அஞ்சு அஞ்சு பத்து லிட்டருக்கு வந்துரு. பல்லு வந்து நல்லா இருக்குதுங்க. ஆனால் வைக்க புல்லுக்கு கொஞ்சம் பத்தாதான் இருக்குது. ஷார்ட் வீடியோவில் இதை சொல்லலை. ஏன்னா வைக்க புல்லு இருக்கிறது அதுக்கு வைக்க புல்லு கொஞ்சம் பத்தாதான் இருக்குது. ஆனால் மேப்பு தண்ணி எல்லாம் நல்லா திங்குதுங்க. கறவே நல்லா வரும். இப்போ இதே மாடு உங்களுக்கு வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா மாடு நாளைக்கு ஒரு வீடியோ எடுத்து போகிற மடியோட அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் என்ன மேட்டர்னா அல்ல கட்ட வச்சுட்டாங்க மாட்டை. அப்போ வந்து அது செமிக்காம தான் வைப்பில் இழுக்காம தீவனமே வந்து அறுபதுக்கு இப்போ என்கிட்ட வந்து ரெண்டு தண்ணியிலேயே மாடு கொஞ்சம் முழுப்பாக தெரியுது. ஒரு ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு பக்குவம் பண்ணால் நல்லா இருக்குது. பல்லு வந்து சிறுபல்லு தே ரொம்ப இறங்கி கிடக்குது, சந்து விட்டு கிடக்குது, அப்படியெல்லாம் கிடையாது. பல்லு நல்ல பல்லு, ஒன்றும் தப்பு இல்லைங்க. வேணுங்கிற நேரம் துறை கொண்டு கொண்டு கறங்க எச்சப்பு மாடு. இன்னும் நீங்கள் என்ன மோசம் போனாலும் ரெண்டு மூணு இதுக்கு வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு வராது. தப்பு சொல்கிறதுக்கு வேலையில் கொண்டு போய் கறங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம். இது மாடு நல்லா பெருவிட்டு இருக்குதுங்க. கறவையெல்லாம் நல்லா கறந்து போடு. அதான் அல்ல கட்டை வச்சுட்டாங்க தீனி இல்லாமல். இந்த மாடுக அப்படி இருந்தால் தான் நம்ம ரேட்டுக்கு வந்து கம்மியாக வாங்க முடியும். இதுலேயே ஃபஸ்ட் குவாலிட்டியாக வாங்கணும்னா எழுபது ரூபா எண்பது ரூபா வரும். அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சுது. ஊரஞ்சு பாப்பானுக்கு பூணு மாதிரி இது வந்து பல்லு இப்போ தான் சேர்ந்துருக்குது. ரெண்டாம் நீத்து மொட்டை. இதோட விலையை கேட்டிங்கன்னா இருபத்தி மூணாயிரம் தான். நீங்கள் ரெண்டரை ரெண்டரை மடி உள்மடி மாதிரி ஆறு லிட்டர் பால் ரெண்டரை மூணும் கறந்துக்கலாம். அஞ்சு அஞ்சரை ஆறு லிட்டர் இப்போத்தளவுக்கு. இன்னும் பக்குவம் பண்ண பண்ண பால் கூடும். நம்ம வண்டி வாங்கி கொட்டி Radhakrishnan Farmsில் வாங்கினது கேரண்டி காயத்தோடு வந்திருக்குது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கேரண்டி அப்படி கிடையாது. உயிருள்ள ஜீவே கொண்டு போய் பக்குவம் பார்க்கணும். கொஞ்சம் குணம் கெடுதா டக்குன்னு மெடிக்கல் போய் ரெண்டு மாத்திரை வாங்கி போடணும். டாக்டர் விட்டு ஊசி போட வேண்டியது வருதா ஊசி போடணும். ஏன்னா உயிர் இருக்கிற ஜீவை நம்ம தோலை தூரம் லாங்கில் கொண்டு போகிறோம், கொஞ்சம் டயர்ட் இருக்குது, அது ரெண்டு நாள் போகு. மாடு வண்டி விட்டு இறக்குறதையும் பார்த்தீங்கன்னா பொசுக்கும் தெரியும். அப்புறம் அப்படியே அதுக்கு வந்து இடையில ஒரு கட்டி விடுறதுக்குன்னே ஆளு இருக்காங்க. அவங்க வச்செல்லாம் கேட்காம கொண்டு போய் ரெண்டு மாட்டையும் தங்கமாக வாங்கி கொண்டு வளர்த்துங்கள்.